அனைவருக்கும் வணக்கம். இலங்கை தமிழரசு கட்சியினுடைய கிளிநொச்சி மாவட்ட கிளையிலே இன்று நாங்கள் பத்திரிகையாளர்களை சந்தித்து கட்சிக்குள் சில புல்லுருவிகளினால் ஏற்படுத்தப்படுகின்ற நெருக்கீடுகள் குறித்து பொதுமக்களுக்கும் மற்றவர்களுக்கும் தெளிவுபடுத்துவதற்காக எங்களுடைய கட்சியினுடைய தலைவர் மதிப்புக்குரிய சிவஞானம் ஐயா அவர்களோடு இந்த பத்திரிகையாளர் சந்திப்பை மேற்கொண்டிருக்கின்றோம். தேர்தல் ஒன்று அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த தேர்தல் அறிவிக்கப்பட்டிருக்கின்ற காலத்திலே வேட்பாளர்களை நியமித்தல், கட்சியினுடைய வெற்றிக்காக பாடுபடுதல், எங்களுடைய வடக்கு மண்ணிலே ஒரு சிற்றலகாக இருக்கக்கூடிய பிரதேச சபைகளை தமிழ் தேசிய வசமாக்குதல் ஆகியவற்றிற்கான முயற்சிகளை நாங்கள் மேற்கொண்டு வருகின்ற அதே வேளை கிளிநொச்சி மாவட்டத்திலே இருக்கக்கூடிய மாவட்ட கிளைக்குள் குறிப்பாக என்னை இலக்கு வைத்து சில விஷமத்தனமான பிரச்சாரங்களை எனது முகநூல் போன்ற ஒரு தோற்றத்தை உருவாக்குவதன் ஊடாக அந்த முகநூலுக்குள்ளாலே பல்வேறு விஷம பிரச்சாரங்களை எமது கட்சியினுடைய தலைமை பீடத்திற்கும் எமக்கும் விரிசலை ஏற்படுத்துகின்ற வகையிலே கடந்த சில நாட்களாக செய்திகளை வெளியிட்டு வருவதை நாங்கள் பார்க்கிறோம். உங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும், கடந்த 1.5 மாதங்களுக்கு முன்பதாக வன்னியிலே இருக்கக்கூடிய ஊழல் எதிர்ப்பு அணி என்கின்ற முகநூலின் ஊடாக மிக மோசமான பரப்புரைகளை மேற்கொண்டிருந்த அதே வேளை இப்பொழுது எமது கட்சியினுடைய தலைவர் மதிப்பார்ந்த சிவஞானம் ஐயா அவர்களோடும் எங்களுடைய கட்சியினுடைய பொதுச் செயலாளர் திரு சுமந்திரன் அவர்களுடைய வேண்டுகோளுக்கு இணங்க மாத்திரமல்ல, எங்களுடைய கட்சியினுடைய மத்திய செயற்குழு அண்மையிலே ஒரு தீர்மானத்தை எடுத்திருந்தது. கடந்த ஜனாதிபதி தேர்தலிலே மத்திய குழுவினுடைய தீர்மானங்களுக்கு எதிராக இயங்கியவர்களிடம் விளக்கம் கோருகின்ற என்ற மத்திய குழுவினுடைய தீர்மானத்திற்கு அமைவாக என்னிடமும் விளக்கம் கோரப்பட்டிருக்கிறது. நான் அதற்கான விளக்கத்தை என்னுடைய கட்சியினுடைய செயலாளருக்கு எழுத்துப்பூர்வமாக அனுப்பியிருக்கின்றேன். அது தொடர்பிலே பின்னர் மத்திய செயற்குழு இன்னும் ஒரு தீர்மானத்தை எடுத்திருந்தது. இந்த வேட்பாளர்களாக போட்டியிடுகின்றவர்கள் ஏற்கனவே இந்த கட்சியினுடைய கட்டுப்பாட்டை மீறிய சந்தர்ப்பங்களுக்காக மன்னிப்பு கோருகின்ற படிவம் ஒன்றையும் இணைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டதற்கிணங்க நான் கட்சியினுடைய செயலாளர் அவர்களுக்கு அதனுடைய மன்னிப்பை கோரிய கடிதத்தை நான் அனுப்பி வைத்திருக்கின்றேன். ஆகவே இந்த நிகழ்வுகள் கட்சிக்குள்ளுடைய ஒழுக்காற்று விதிகளுக்கு அமைய நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற போது சில புள்ளிருவிகள் என்னுடைய முகநூலை திருட்டுத்தனமாக பெற்று அதிலே கட்சியினுடைய தலைவர் மற்றும் செயலாளர் ஆகியோருக்கு எதிரான வக்கிரமான வார்த்தைகளை பாவித்து அவர்களிடம் நான் ஒருபோதும் மன்னிப்பு கேட்க மாட்டேன் என்று பதிவிட்டிருக்கின்றதை நாங்கள் இன்று முகநூலிலே பார்த்திருக்கிறோம். ஆகவே நான் இந்த முகநூல் திருடப்பட்ட விடயத்தை நான் இரண்டு விடயங்களை சொல்லி நினைவூட்டி விரும்புகிறேன். அண்மையிலே பயங்கரவாத தடுப்பு பிரிவினராலே நான் விசாரணைக்கு உள்ளாக்கப்பட்டிருந்தேன். பயங்கரவாத தடுப்பு பிரிவினர் என்னிடம் விசாரித்த பொழுது வீரவணக்கம் என்கின்றதை நான் பின்னூட்டம் செய்திருக்கிறேன் என்றும், விடுதலை புலிகளை மீளெழுச்சிப்படுத்துகின்ற செய்திகளை பகிர்ந்திருக்கிறேன், பின்னூட்டம் செய்திருக்கிறேன் என்றும் அவர்கள் கூறினார்கள். அப்பொழுதுதான் நான் பார்த்தேன், அதனுடைய முகநூல் போன்றே ஒன்றை தயாரித்து இத்தகைய பயங்கரவாத செயல்களுக்கு துணை போவதாக காட்டுவதனூடாக ஒரு பயங்கரவாத சட்டத்தின் கீழே என்னை இட்டுச் செல்வதற்கு ஒரு சிலர் முயற்சித்திருக்கின்றார்கள். அண்மையிலே ஊழல் எதிர்ப்பு அணி என்னுடைய முகநூலை அவ்வாறே கட் செய்து நான் அவர்களிடம் மன்னிப்பு கேட்பது போலவும் கெஞ்சுவது போலவும் ஒரு தோற்றத்தை தங்களுடைய முகநூலிலே காட்டி வருகிறார்கள். அதனை நான் முகநூல் முறைப்பாட்டு குழுவுக்கு முறைப்பாடு செய்து இருக்கிறேன். இவ்வாறான தவறான முறையிலே என்னுடைய முகநூல் பயன்படுத்தப்படுகின்றது. இன்று காலை என்னுடைய கட்சி தலைவருக்கும் கட்சியினுடைய செயலாளருக்கும் எதிராக நான் பதிவிட்டதாக பதிவொன்றை அவர்கள் இட்டிருக்கின்றார்கள். நான் அதை முற்றாக மறுக்கிறேன். நான் ஒருபோதும் கட்சி தலைவர் செயலாளருக்கு எதிரான எந்த விதமான முறைப்பாடு அவதூறுகளையும் நான் எனது முகநூலின் வாயிலாக நான் மேற்கொள்ளவில்லை என்பதை நான் பொறுப்போடு இந்த இடத்திலே பதிவு செய்து கொள்கிறேன். ஆகவே கட்சியினுடைய வெற்றி, கட்சியினுடைய இருப்பு, தமிழ் தேசிய இனத்தினுடைய இறுதி இலக்காகிய சுயநிர்ணய உரிமை ஆகியவற்றை அடைகின்ற பாதைகளிலே உறுதியாக நிற்கின்ற எமது மாவட்ட கிளையினை பலவீனப்படுத்துவதற்காக மாவட்ட கிளையில் உள்ளவர்களை தனித்தனியாக அவமானப்படுத்துகின்ற செயற்பாடுகளை அண்மைய காலங்களிலே மேற்கொண்டு வருகின்றார்கள். ஆகவே நான் இந்த இடத்தில் பொறுப்போடு பதிவு செய்து கொள்கிறேன். கட்சிக்கு இருக்கின்ற எங்களுக்கு பல்வேறு அரசியல் ரீதியான கருத்து வேறுபாடுகள் இருந்த பொழுதும் இலங்கை தமிழரசு கட்சி என்ற அந்த ஒற்றை மந்திரத்தின் கீழே நாங்கள் எல்லோரும் கட்டுப்பட்டவர்களாகவும் கட்சி எடுக்கின்ற தீர்மானங்களுக்கும் கட்சியினுடைய மத்திய செயற்குழு எடுக்கிற தீர்மானங்களுக்கும் கட்டுப்பட்டவர்களாக நாங்கள் நடந்து வந்திருக்கின்றோம். அந்த வகையில் நான் கட்சியினுடைய தலைவர் செயலாளரிடம் எழுத்துப்பூர்வமாக மன்னிப்பை கோரியிருக்கிறேன். ஆகவே அது மத்திய குழுவினுடைய தீர்மானம். அந்த தீர்மானத்திற்கு அமைவாக நான் தொடர்ந்து நடப்பேன் என்பதை நான் அவர்களுக்கு தெரியப்படுத்தியிருக்கிறேன். ஆகவே இத்தகைய செயல்முறைகள் ஊடாக கட்சியை பலவீனப்படுத்தவும் கட்சியினுடைய தொண்டர்களை அகன்று போக செய்கின்ற ஒரு துரோகத்தனமான பணிகளை சில முகநூலை என்னுடைய முகநூலை ஒருவர் கையாளுகிறார் என்பதை என்னால் புரிந்து கொள்ள முடிகிறது. அத்தகைய நிலவரங்களிலிருந்து மிக விரைவிலே விடுபடுவதற்கான தொழில்நுட்ப விடயங்களையும் நான் கையாள்வதற்கு காத்திருக்கின்றேன் என்பதை இந்த இடத்திலே நான் எங்களுடைய மக்களுக்கு பகிர்ந்து கொள்வதிலே நான் நிறைவு பெறுகிறேன்.
இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி. இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 0795146428. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision.